Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு ரொம்ப எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாம் வந்து இதுக்கு நிறைய செலவு பண்ணி எதுவுமே வந்து வாங்க தேவையில்லை. வீட்டில் இருக்கிற நம்மளுடைய அந்த பொருட்களை வச்சே நம்ம இந்த வழிபாடு ரொம்ப எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மனை எடுத்து அதில் இந்த மாதிரி வந்து ஒரு சிம்பிளாக மாக்கோலம் போட்டுக்கோங்க. விநாயகர் வரைய தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட வீட்டில் கட்டாயம் ஒரு விநாயகருடைய ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை நீங்கள் அந்த மனையில் வச்சு அவருக்கு வந்து எருக்கம்பூ, அதுக்கப்புறம் அருகம்புல் இதெல்லாமே அவருக்கு வச்சுட்டு நம்மக்கிட்ட மீதி மலர்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையுமே வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு தட்டுலேயோ இல்லைனா வந்து அப்படியே வெத்தலை கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு அவருக்கு வந்து எருக்கம்பூ, அருகம்புல், அதுக்கப்புறம் மலர்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையுமே வந்து நல்லா வச்சு அவருக்கு வந்து அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் விளக்கேற்றி ஒரு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு கூடவே பால், பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, அதுக்கப்புறமா ஏதாச்சும் உங்களால் வந்து ஒரு சுண்டலோ இல்லை பச்சை பயிறு அந்த மாதிரி ஏதாச்சும் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து செய்யலாம். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம், அதுக்கப்புறமா அவல், உடச்ச கடலை, வெல்லம் இதை மட்டும் வச்சு கூட நீங்கள் அழகாக வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த பூஜையை செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு ஐம்பது வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டைமில் பண்ணிக்கலாம். விநாயகர் வாங்கி பூஜை பண்ணுறவங்களும் அந்த நேரத்தில் வாங்கிட்டு பூஜையை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பத்தரை மணிலேருந்து ஒன்று இருபது மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் நல்லாயிருக்கு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து பூஜையும் பண்ணிக்கலாம். இந்த டைமிங்ஸ் எல்லாம் செட் ஆகாதவங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து பூஜைகளை பண்ணி விநாயகரை வழிபடலாம். அதாவது சந்திரன் வந்த பிறகு நீங்கள் வந்து இந்த பூஜைகளை பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விநாயகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு வந்து நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ சிம்பிளாக வழிபாடு செய்கிறோமோ அதையுமே அவர் வந்து மனசார ஏற்றுக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதல்களை கட்டாயம் நமக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. விநாயகரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லா பூஜையிலையுமே நாம் விநாயகரை இந்த மாதிரி வந்து மஞ்சளில் பிடிச்சு ஃபஸ்ட்டு அவருக்கு பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற கடவுளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுவே வந்து இப்போ அவருடைய ஸ்பெஷல் டே அப்படின்றதுனால நாம் விநாயகரை வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, வீட்டில் வந்து படம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, கட்டாயம் இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு அவருக்கு எருக்கம்பூ அருகம்புல் சாத்திட்டு அவருக்கு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அந்த விநாயகர் சிலைக்கும் அந்த ஃபோட்டோக்கும் நீங்கள் வந்து ஆரத்தி எல்லாமே காட்டலாம். அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எவ்வளவோ டிசைன்ஸில் நமக்கு பிள்ளையார் சிலைகள் கிடைச்சாலும் ஃபோட்டோக்கள் கிடைச்சாலும் இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு இருக்கிற அந்த பவர் வந்து வேறு எந்த ஒரு ஒரு ஃபோட்டோக்குமே சரி, ஒரு சிலைக்குமே சரி இருக்காது. மஞ்சள் பிள்ளையாருக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் கட்டாயம் நாம் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு மனசார அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றமே நடக்கும். விநாயகர் சிலைகளை வாங்குறவங்க அவருக்கு வந்து மூணு நாள் வீட்டில் வச்சு நாம் ஒவ்வொரு வேளையுமே பூஜை பண்ணணும். ஒவ்வொரு நெய்வேத்தியம் வச்சுட்டு நாம் அவருக்கு பூஜைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது மூணு வேளையுமே செய்யணும். கற்பூர ஆரத்தி காட்டி தண்ணியும் மாற்றி வச்சு அதுக்கப்புறம் வழிபாடு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மூணாவது நாள் வந்து நாம் தண்ணியிலையோ இல்லைன்னா வந்து வீட்டு தெருக்களில் வந்து இந்த மாதிரி பெரிய விநாயகர் சிலைகள் வச்சுருப்பாங்க, அங்கே கொண்டு போய் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா உங்களால் கரைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அங்கே கொண்டு போய் வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து நீர்நிலைகளில் சேர்த்துருவாங்க. உங்களால் வந்து நிறைய நைவேத்தியம் செய்ய முடிஞ்சது அப்படின்னா கொழுக்கட்டையிலேருந்து சுண்டல், பலகாரங்கள் எல்லாம் செஞ்சு வச்சு அதுக்கப்புறமா பழ வகைகள் இதுக்குன்னே தனியாக வந்து விற்கிறாங்க. அந்த பழ வகைகள் எல்லாமே வாங்கி நீங்கள் வந்து மனசார பூஜை பண்ணிக்கோங்க. எதுவுமே வாங்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி எளிமையான ஒரு பூஜையை செஞ்சு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து உங்களாலேயுமே எல்லா நைவேத்தியம் வச்சு பெரிய விநாயகர் சிலை வச்சு நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு அவர் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. கண்டிப்பாக வந்து மனசார நாம் முழு மனசோட விநாயகரை வேண்டி இந்த வருஷம் வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாருக்காகவும் நம்ம வேண்டிக்குவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. Thank you.